உடையார் பாகம் நான்கு, அத்தியாயம் இருபத்து ஆறு. மரத்தச்சர்கள் கிராமங்களில் இல்லையா? இதற்கு என்ன தீர்வு என்று கேட்டார் சக்கரவர்த்தி. திருமுனைப்பாடி தொண்டை நாட்டு தச்சர்கள் தஞ்சைக்கு வந்துவிட்டபடியால் கீழே சாளுக்கியத்திலிருந்தோ நுளம்பம்பாடியிலிருந்தோ கங்கபாடியிலிருந்தோ தச்சர்களும் மற்ற தொழிற்கலைஞர்களும் திருமுனைப்பாடி நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் வந்துவிடுவது நல்லது. அதற்கு ஏற்பாடு செய்ய முடியுமானால், இந்த குடிபெயர்ப்பு நடக்குமானால் எங்களுக்கு அது மிக மிக உதவியாக இருக்கும். நாற்பது ஐம்பது வண்டிகள் போகும்போது நாங்கள் சில வண்டி தச்சர்களை கூடவே அழைத்து கொண்டும் போய்விடலாம். திருமந்திர ஓலை நாயகத்துக்கு அழைப்பு விடுத்தார்கள். அவர் ஓலையில் அரசர் சொல்ல சொல்ல எழுதுபவர். தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் வல்லுனர். மூன்று நான்கு திருமந்திர ஓலை நாயகம் இருந்தார்கள். அதில் வயதானவர் ஒருவர் அரசர் சொல்ல சொல்ல வேகமாக வந்தார். அரசருக்கு அருகே அமர்ந்து கொண்டார். அரசர் சொன்னதை செவிமடுத்து கேட்டார். பிறகு தனியே போய் அமர்ந்து கொண்டார். அரசர் சிலரை குசலம் விசாரித்து முடித்த போது ஓலையோடு வந்தார் அவர். கங்க தேசத்தை ஆளுகின்ற சோழ தேச அதிகாரிக்கு உடனடியாய் தச்சர்களையும் கருமார்களையும் குடும்பத்தோடோ தனியாகவோ அனுப்பலாம் என்றும், மேலக்கடம்பூர் கோட்டைக்கு அவர்கள் வந்து சேர வேண்டும் என்றும், அங்கிருந்து பிரித்து அனுப்புவார்கள் என்றும் அந்த ஓலையில் சொல்லப்பட்டிருந்தது. மேலக்கடம்பூருக்கு இன்னும் ஒரு ஓலை எழுதப்பட்டிருந்தது. அங்குள்ள அதிகாரிக்கு அப்படி வந்த கருமார்களையும் தச்சர்களையும் வியாபாரிகளின் தலைவரான பரமநாயகத்திடம் கலந்து பேசி எந்தெந்த ஊருக்கு அனுப்ப வேண்டும் என்பன செய்ய வேண்டும் என்று எழுதியிருந்தது. தனியாக ஒரு ஓலையில் நல்ல நெசவாளர்களை தஞ்சை புறம்படிக்கு விரைவில் அனுப்புமாறும், தஞ்சையில் உள்ள புறம்படியில் எங்கேனும் நல்ல விதமாய் தறிகள் போட்டு வேலை செய்ய ஏற்பாடு செய்து தரப்படும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. ஓலைகளில் அரசர் தன்னுடைய முத்திரை மோதிரத்தை பதித்தார். பிறகு அரசர் இவை என் எழுத்து என்று எழுதி கையொப்பமும் இட்டார். அந்த ஓலையில் தீபத்திலிருந்து கிளம்பிய புகையை மையாக குழைத்து எடுத்து மெல்ல தடவிய போது எழுத்துக்கள் தெளிவாக தெரிந்தன. படிக்க தெரிந்த இரண்டு வணிகர்கள் அதை படித்துவிட்டு அரசரை நோக்கி நீண்ட நெடுஞ்சான் கிடையாக வணங்கினார்கள். அரசர் மெல்ல கை உயர்த்தி ஆசீர்வதித்தார். திரும்ப பரமநாயகத்தை பார்த்தார். இன்றைக்கு நெல் ஒரு கூடை என்ன விலை என்று கேட்டார். பரமநாயகம் பதில் சொல்ல, சற்று அதிகமல்லவா? விளைச்சல் குறைவாக இருக்கிறதா? இல்லை ஐயா, நல்ல விளைச்சல்தான். நல்ல விளைச்சல் விளைந்தும் அரிசி விலையை அதிகமாக சொல்கிறீர்களே, ஏன்? வணிகர்கள் மௌனமாக இருந்தார்கள். திருமுனைப்பாடியிலிருந்து நெல் வரவேண்டியிருக்கிறது. வண்டி சத்தம், ஆள் கூலி, படைக்கூலி, சேதாரம் என்று பலதும் பார்க்க விலை சரிதான் ஐயா என்று ஒரு முதியவர் சொன்னார். ஆனால் தஞ்சையில் அறுவடை செய்கின்ற நெல்லுக்கும் இதே விலையாக விற்கிறீர்கள் போலிருக்கிறதே.
நெல் வாங்கிவிட்டால் தஞ்சை நெல், திருமுனைப்பாடி நெல் என்று எப்படி பிரிப்பது? எல்லாம் கலந்து விடுகிறோம். அப்படியானால் ஒன்று செய்யலாம். தஞ்சையில் விளையும் நெல் அறுவடையாகும் போது விலை நிர்ணயம் செய்துவிடுங்கள். ஆனால் புடவை விலையும் தாறுமாறாக இருக்கிறதே. துணிகள் ஆறு முழம், ஒன்பது முழம், பனிரெண்டு முழம் என்று மூன்று வகையாக வருகிறதையா. நீ சொல்வது புடவையா வேட்டியா? எல்லாம் ஒன்றுதானையா. வெள்ளையாக இருந்தால் வேட்டி, சாயம் தோய்த்தால் புடவை. வேட்டியை ஆண்கள் மட்டுமே உடுத்துகிறார்கள். வெள்ளை வேட்டி, சாய வேட்டி இரண்டையுமே ஆண்கள் உடுத்துவதால் சாய வேட்டிக்கு நல்ல விலை இருக்கிறது. நல்ல விலை என்றால் வாங்கின விலைக்கும் கால் பங்கு அதிகமாக விற்கிறோம். கால் பங்கு தான் லாபமா? லாபம் எங்கே? கால் பங்கு வந்துவிடும். அரைக்கால் பங்கு தான் இருக்கும். கால் பங்கு அதிகம் வைத்தால்தான் அரைக்கால் பங்கு நிகர லாபம் கிடைக்கும். இல்லை என்று நமது அதிகாரிகள் சொல்கிறார்களே, நீங்கள் ஒரு பங்கு அதிகமாக விலை வைத்து விற்கிறீர்கள். வணிகர்கள் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். சக்கரவர்த்திக்கு ஒரு விண்ணப்பம். சட்டென்று சக்கரவர்த்தி அவர் பக்கம் திரும்பி முகத்தை கடுமையாக வைத்துக்கொண்டு, நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். வணிகர்களுக்கு வேண்டாதவர்கள் அதிகம் உண்டு. யாரோ வேண்டுமென்று எங்களை பற்றி தவறாக செய்திகள் பரப்புகிறார்கள் என்று என்னிடம் சொல்லப் போகிறீர்கள் இல்லையா? அது ஓரளவு உண்மைதான் சக்கரவர்த்தி அவர்களே. நானே நேரில் விசாரித்தேன். உள்ளாலையில் மூன்றாவது கடை இவருடையதுதானே? துணியும் பாத்திரமும் தானே இவருடைய வியாபாரம். பெண்களுக்கு புடவையை பிரித்து காட்ட மாட்டேன் என்று உரத்த குரலில் பேசுகிறீர்களே, எங்கே துணியை அறுத்தீர்கள், யாரிடம் வாங்கினீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களிடம் நமது ஒற்றர் வாங்கிய புடவை இதோ இருக்கிறது. இதன் விலை இதோ எழுதப்பட்டிருக்கிறது. இதில் லாபம் என்ன பரமநாயகம்? தான் பின்னே வைத்திருந்த புடவையை எடுத்து பரமநாயகத்தின் மீது சக்கரவர்த்தி தூக்கி போட்டார். அடுத்தது பித்தளை பாத்திரங்கள் பற்றி பேசுவோமா? ஒரு காசுக்கு வாங்கிய பித்தளை பாத்திரத்தை ஆறு காசுக்கு விற்கிறீர்கள். இந்த கொள்ளை தஞ்சாவூரில் மட்டுமல்ல, குடந்தையில், திருவாரூரில், நாகப்பட்டினத்திலும் நடக்கிறது. நீங்கள் வந்து என்னை பார்க்க வேண்டும் என்றதும் நான் சரி என்று ஒப்புக்கொண்டதற்கும் இதுதான் காரணம். வியாபாரத்திற்காக சேர தேசம் போகின்ற திருச்சிரபுரத்து வணிகர்கள் யார் யார்? திருச்சிரபுரத்திலிருந்து மதுரை, மதுரையிலிருந்து மலையேறி சேர தேசம் வழிநெடுக ஏலமும் லவங்கமும் மிளகும் மூலிகை செடிகளும் கிடைக்கின்றன. சந்தன மரங்களை வெட்டி கொண்டு வருகிறீர்கள். இவைகளெல்லாம் அரிதான பொருட்கள். ஆனாலும் வகை தொகை இல்லாத வகையில் இவைகள் விற்கப்படுகின்றன. ஆதுர சாலைகளுக்கு விற்கப்படும் தேனும் அற்புதமாக இருக்கிறது. அகில் கட்டைகள், யானை தந்தங்கள் போன்றவற்றை நீங்கள் அதிக விலை கொண்டு விற்பது சரி. ஆனால் அரிசி என்பது எல்லா மக்களும் உபயோகப்படுத்துகின்ற பொருள் அல்லவா? தேன் என்பது எல்லோரும் உபயோகப்படுத்துகின்ற பொருள் அல்லவா? அதன் விலையும் அதிகம் விற்றால் எப்படி?
நல்ல பணப்புழக்கம் இருக்கிறது, எல்லோரிடமும் காசு இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள். மறவருக்கு ஒரு விலை, மற்றவருக்கு ஒரு விலை என்று விற்கிறீர்கள். ஆள் பார்த்து விலை சொல்கிறீர்கள். எந்த நியாய தர்மத்துக்கும் நீங்கள் கட்டுப்படவில்லை என்பது என் வருத்தம். உப்பு வணிகர்களும் அவ்விதமே செய்கிறீர்கள். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு விலை கேட்டால் வழியில் மழை பெய்தது என்கிறீர்கள். எண்ணெய் வணிகர்கள் கீழே சாளுக்கியத்திலிருந்து எள் வாங்கி வருகிறீர்கள் என்றும் திருமுனைப்பாடியிலிருந்து கடலை பயிர் கொண்டு வருகிறீர்கள் என்றும் சொல்கிறார்கள். இதற்கெல்லாம் நீங்களாக தீர்வு செய்து கொண்டால் நல்லது. இல்லையெனில் நான் நல்ல அதிகாரிகளை வைத்து உங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம், சோழ தேசத்து மக்களுக்கும் கெடுதல் ஏற்படாத வண்ணம் ஒரு தீர்ப்பு சொல்வேன். ஒருவேளை அந்த தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்காமலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள நிர்பந்திக்கப்படுவீர்கள். இதை நான் மிருதுவாகவே சொல்கிறேன். வணிகர்களாகிய உங்களுடைய சோழ தேச விசுவாசமும் அரசு விசுவாசமும் எனக்கு தெரியும். பல்வேறு போர்களில் நீங்கள் எனக்கு துணை செய்திருக்கிறீர்கள். அதை நான் மறக்கவே மாட்டேன். இந்த அரசும் உங்களுக்கு உண்டான உதவியை தேடி தேடி செய்திருக்கிறது. வணிகர்கள் இல்லையெனில் ஒரு தேசத்தின் வளம் பாழ்படும் என்று எங்களுக்கு தெரியும். உழவரால் விற்கவோ வாங்கவோ முடியாது. உற்பத்தி செய்பவருக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக இருப்பவர்கள் வணிகர்கள். எனக்கு உண்டான வரியை நீங்கள் செலுத்தி விடுகிறீர்கள் என்பதை நான் அறிவேன். அதற்காக உங்கள் இஷ்டம் போல விலை நிர்ணயம் செய்வதை நான் விரும்பவில்லை. சோழ ராஜாங்கம் என்பது ராஜராஜன் மட்டுமல்ல, அவனுக்கு கீழே பல நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான ஒற்றர்களும் இருக்கிறார்கள். சோழ அரசாங்கம் அதிகாரிகளின் மூலம் மக்களின் எல்லா பிரச்சனைகளையும் கண்காணித்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மக்களோடு மக்களாக கலந்து அதிகாரிகள் வருவார்கள், அப்பாவிகளாக நிற்பார்கள். உங்கள் சுக சௌகரியங்களை அதிகப்படுத்திக் கொள்ள மக்களை வறுத்தெடுக்க வேண்டாம். ஐயா, அப்படி ஏதும் செய்துவிடவில்லையே, பரமநாயகம் பரிதவிப்போடு சொன்னார். உங்களை சொல்லவில்லை, உங்களை சார்ந்தோரே சொல்கிறேன். உங்களுக்குள்ளேயே நல்ல கட்டுமானம் இல்லை. என்னை பார்ப்பதற்குத்தான் ஒன்றாக திரண்டிருக்கிறீர்களே தவிர உங்கள் பிரச்சனையை தீர்க்க நீங்கள் திரளவே இல்லை. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஒன்று கூடி உங்கள் பிரச்சனைகளை விவாதிக்க வேண்டும் என்பது என் விருப்பம். அது தேசத்திற்கு நல்லது பயக்கும். மற்றபடி உங்கள் அன்பும் ஆதரவும் கண்டு நான் மகிழ்கிறேன். எந்த குறையாக இருந்தாலும் என்னை நடுநிசியிலும் கூட எழுப்பி சொல்லலாம். நீங்கள் இல்லையெனில் சோழ தேசம் இல்லை. நீங்கள் சோழ தேசத்தின் முதுகெலும்பு. உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் உண்டு. அத்து மீறினாலோ அட்டகாசங்கள் மிகுந்தாலோ இயற்கை சீற்றத்தினால் பொருட்சேதமானாலோ அதை தடுத்து ஈடு செய்ய என்னால் ஆனதை செய்வேன். வேறு ஏதேனும் கேள்விகள் உண்டா? அந்த சபை மௌனமாக இருந்தது, பயந்து போயிருந்தது. ஆனால் மிக தீர்க்கமாக சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பேசியதும் தங்கள் குறைகளை பிட்டு பிட்டு வைத்ததும் அவர்களை அதிரடித்தது. விட்டால் போதும் ஓடி போய்விடுவோம் என்ற நிலையில்தான் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் நெளியல்கள் அதைத்தான் காட்டின. சக்கரவர்த்தி அமைதியாக அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்.
வேறு எதுவும் இல்லையா என்று விடை பெறுபவர் போல முதுகு நிமிர்த்தி புன்னகை செய்து கேட்டார். கைகளையும் கூப்பினார். ஒரு இளைஞன் எழுந்து நின்றான். சபை திரும்பி அவனை பார்த்தது. சக்கரவர்த்தியும் பார்த்தார். ஏதேனும் பேச வேண்டுமா? ஆமாம் சக்கரவர்த்தி அவர்களே. என்ன? நான் நான்கு மாதங்களுக்கு முன்பு வண்டி கட்டி கொண்டு கீழே சாளுக்கியம் போய்விட்டு வந்தேன். கீழே சாளுக்கியத்தின் மத்திய பகுதிக்கும் பல கானகங்கள் தாண்டி என்னை அழைத்து போனார்கள். துந்துபி நாடு தாண்டி கோதாவரி நதிக்கரையில் மிக பெரிய வயல்வெளிகளினூடே நான் குதிரையில் பயணித்தேன். உழவுக்கும் மற்ற தொழில்களுக்கும் விதவிதமான கருவிகள் அங்கு வைத்திருக்கிறார்கள். மிக பெரிய பித்தளை பாத்திரங்களும் அங்கு இருந்தன. அவை அனைத்தும் வங்க தேசத்திலிருந்து வந்திருக்கின்றன. வங்க தேசத்திற்கும் கீழே சாளுக்கியத்துக்கும் இடையே நாவாய்கள் போகின்றன. பரதவர்களின் உதவியோடு கடற்கரை ஓரமாகவே பயணப்பட்டு கங்கையின் முகத்வாரம் போய் அங்கிருந்து உள்ளே திரும்பி வங்க தேசத்தின் பல நகரங்களுக்கு போய் அங்கே பொருட்கள் வாங்கி பொருட்கள் கொடுத்து பெருத்த வியாபாரம் செய்து வருகிறார்கள். மூன்று நாள் பயணத்தில் கீழே சாளுக்கியம் போய்விட முடியும். அங்கிருந்து அந்த தேசத்து பரதவர்கள் துணையோடு நாமும் வங்க தேசத்துக்கு போய் வியாபாரம் செய்யலாம். எங்களின் எல்லா குற்றங்களையும் மன்னித்து வங்க தேசத்திற்கு போவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் என்றான். சட்டென்று அங்கே ஒரு அமைதி படர்ந்தது. இது குறித்து இளவரசர் ராஜேந்திரனிடம் பேசினீர்களா? சக்கரவர்த்தி பரமநாயகத்தை நோக்கி கேட்டார். இல்லை ஐயா, நான் இதை பேசவில்லை. படகுகளும் நாவாய்களும் நாம் அதிகப்படுத்தினால் என்ன? எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது. சக்கரவர்த்தி தன் பார்வையை தொலைதூரம் செலுத்தி கொண்டு பேசத் துவங்கினார். மெல்ல சலசலத்து கொண்டிருந்த கூட்டம் அமைதியாக அவரையே பார்த்து கொண்டிருந்தது. மேலை சாளுக்கியத்தை ஒடுக்கிய உடனே வங்க தேசத்தையோ அல்லது கடாரத்தையோ நோக்கி போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தேன். எனக்கு கொஞ்சம் வயதாகிவிட்டது. சக்கரவர்த்தி சொல்லிவிட்டு நிறுத்தினார். சபையை பார்த்தார். சபை அதெல்லாம் இல்லை என்று மிக பணிவாக தலை அமிஸ் அசைத்தது. அது மட்டுமல்ல, நான் கொஞ்சம் இறைப்பணி பக்கம் மனதை திருப்பிவிட்டேன். ஆமாம் என்பது போல சபை அப்போது ஆமோதித்தது. அது மட்டுமல்ல, என்னை சுற்றியுள்ள என் நண்பர்கள் பல பேருக்கு வயதாகிவிட்டது. பழுவேட்டரையரும் மூவேந்த வேளாரும் ஈராயிர பல்லவனும் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயரும் ஏன் விமலாதித்தனுக்கும் கூட வயதாகிவிட்டது. எங்கள் வீட்டு பெண்ணை கொண்ட வந்தியத்தேவர் பார்ப்பதற்கு இளமையாக இருந்தாலும் அவரும் முன்பு போல மிடுக்காக இல்லை. எனவே கடல் பயணம் என்பதை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விடலாம் என்று நினைத்தேன். அதனால் ஒத்தி போட்டேன். ஆனால் வணிக நண்பர் இப்போது சொல்லுகின்ற போது கடற்பயணத்தை மேற்கொண்டிருக்கலாமோ என்று தோன்றுகிறது. இப்போது கோயில் பணியை துவக்கியதால் அது செய்ய முடியாது. கோயில் பணியை முடித்து அங்கே போக வேண்டியிருக்கும். இது குறித்து நான் பேசுவதை விட ராஜேந்திரன் பேசுவது உபயோகமாக இருக்கும். தஞ்சையில் உள்ள புறம்படி அங்காடி தெருவில் உங்களுடைய இனத்தாரோடு தங்கியிருங்கள். இளவரசர் ராஜேந்திரர் நீங்கள் இருக்கும் இடம் நோக்கி வந்து உங்களை சந்திப்பார்.
அட, என்ன அநியாயம்! நாங்கள் அல்லவோ இளவரசரை பார்க்க வேண்டும். இல்லை இல்லை, அரண்மனையில் நீங்கள் பேச பயப்படுவீர்கள் அல்லது தயங்குவீர்கள். உங்கள் இடத்தில் உங்களுடைய குரல் இன்னும் பலமாக ஒலிக்கும். உங்கள் குறைகள் அனைத்தும் வெளிவரும். நன்கு யோசித்து பார்க்க சோழ தேசத்தின் எதிர்காலம் விவசாயிகள் கையில் மட்டும் இல்லை, உங்கள் கைகளிலும் இருக்கிறது என்று எனக்கு தெள்ளத் தெளிவாக புரிகிறது. நாலா தேசத்தில் இருந்தும் பொருட்கள் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய குறைகளும் நிறைகளும் நன்கு பேசப்பட வேண்டும், ஆராயப்பட வேண்டும். உங்கள் உழைப்பை, அன்பை, விசுவாசத்தை மதிக்கும் வண்ணம் இளவரசர் ராஜேந்திரர் உங்களிடம் வந்து பேசுவார். அப்படியானால் அங்கு விருந்துக்கு ஏற்பாடு செய்து விடுகிறோம். அது உங்களுடைய விருப்பம். இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்த பொருட்களை சமர்ப்பிக்க விரும்புகின்றோம். பஞ்சவன் மாதேவியிடம் கொடுத்து விடுங்களேன். உங்களுக்கென்று சிலது கொண்டு வந்திருக்கிறோமே, அதை பார்வையிட மாட்டீர்களா? பரமநாயகம் மிருதுவாக கேட்டார். என்ன? மரப்பேழையிலிருந்து நீண்ட வெண்பட்டு ஒன்றை எடுத்து அதை அரசர் மீது போர்த்தினார். என்ன இது, இவ்வளவு மெல்லியதாக துணியா? யார் நெய்தது? இது சீனத்து பட்டு ஐயா. சீனம் வரை போய் வாங்கி வந்ததா அல்லது சீனர்கள் கொண்டு வந்ததா? சீனர்கள் கொண்டு வந்தது. எங்கே? கீழே சாளுக்கியத்தில். அங்கே பல துறைமுகங்களில் சீனர்கள் வந்து இறங்குகிறார்கள். ஈழத்திற்கும் வருகிறார்கள். அப்படியா? அவர்கள் ஏன் நம் பக்கம் வருவதில்லை? சக்கரவர்த்தி கேட்க வணிகர் சபை மௌனமாக இருந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.